ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கீழேருந்து மேலே வரைக்கும் சுற்றி லிங்கம் தான். அப்புறம் பெரிய லிங்கம், மூ மூலவர் தானே, பெரிய லிங்கம்.
மூலவர் மூலவர்
நல்ல சூப்பரான அருமையான தரிசனம் கிடச்சிது. எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கோம்னா சேலத்தில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து லென்த்து வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. லென்த்து வீடியோ அவ்வளோ டைம் இல்லை போடுறதுக்கு, ஷார்ட்ஸே நிறைய போட்டு போட்டு டைம் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ சேலத்தில் எங்கே இருக்கோம்னா, நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், தமிழ் வாத்தியார், ஒரு அன்பு, நல்ல ஒரு அன்பான அண்ணன், அவர் தான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அண்ணன் வந்து சேலத்தில் எல்லா கோயிலையும் எனக்கு சுற்றி காமிச்சிட்டார். எல்லா கோயிலோட தரிசனமும் எனக்கு கிடச்சிருக்கு. அப்போ போன வருஷம் வந்திருக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் ஷார்ட்ஸில் யூடியூப்பில் எதுலையுமே போடல, இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் பார்க்காத கோயில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் சீரகா சீரகாப்பாடியில் ஆயிரத்தி எட்டு லிங்கம், ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்க கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறாரு.
சீரகாப்பாடி.
நான் மட்டும் சாமியோட தரிசனம் பெறுறது இல்லாமல் உங்களுக்காகவும் அந்த கோயிலை காட்டுறேன். உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம். சேலத்தில் சீரகாப்பாடி அந்த ஊரில் இருக்குது. வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அரியானூர் சீரகாப்பாடி ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயில் உள்ள வந்துட்டோம்.
சீரகாப்பாடி.
சேலத்தில் எல்லா கோயிலும் அண்ணன் காமிச்சிருக்காரு. ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன், ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயிலுக்கு. எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம், சரிங்களா? வாங்க கோயில் உள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அதுமா வந்திருக்கோம். ஆயிரத்தெட்டு லிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்கும். ஃபுல்லாக மேலே மேலே ஃபுல்லாக லிங்கம் தான், ஆயிரத்தெட்டு லிங்கம் வரிசையாக மலை சுற்றி லிங்கம். நந்தி சிலை இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக லிங்கம், ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்கும் வரிசையாக. மலை மலை ஏற ஏற ஃபுல்லாக லிங்கம் தான், ஆயிரத்தெட்டு லிங்கம் ஃபுல்லாக கோபுரமாக தெரியுது பார்த்தீங்களா? ஓம் நமச்சிவாயா, ஃபுல்லாக லிங்கம் தான். இப்போ நாங்கள் மேலே மூலவரை பார்க்க போகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஃபுல்லாக ஆயிரத்தெட்டு லிங்கம்.
பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே ஏற ஏற ஃபுல்லாக லிங்கம் தான் இருக்கும். என்னண்ணா ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம மலை ஏற ஏற லிங்கம், வரிசையாக லிங்கம் தான். ஆயிரத்தெட்டு லிங்கம். மலை ஏற ஏற ஃபுல்லாக லிங்கம் தான். மலை சுற்றி லிங்கம். ஏற ஏற ஃபுல்லாக லிங்கம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயிலில் இருக்கும். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஃபுல்லாக லிங்கம் தான், ஃபுல்லாக லிங்கம் தான் வரிசையாக. கோயிலை சுற்றி ஃபுல்லாக லிங்கம் தான். கீழேருந்து மலை மேலே ஃபுல்லாக லிங்கம் தான். அப்படியே உள்ளே வந்தோன்னா லிங்கம் கீழேருந்து மலை மேலே வரைக்கும் லிங்கம், ஆயிரத்தெட்டு லிங்கம். இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கார், அக்ஷய பெருமாள் கோவில். அவ அவரையும் தரிசனம் பெற்று அவரோட தரிசனத்தையும் பெற்றுக்கலாம். பார்த்தீங்கன்னா அக்ஷய ஐஸ்வர்ய லட்சுமி பெருமாள் அவர் கோயிலும் மேலேயே இருக்குது. அவரோட தரிசனமும் கிடச்சிது. எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். லிங்கம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிங்கம். மலை மேலே ஏறும்போதுலேருந்து ஃபுல்லாக லிங்கம், ஆயிரத்தெட்டு லிங்கம். பார்த்தீங்கன்னா மேலே கோயில் மேலே இருக்கும், மலை மேலே ஆயிரத்தெட்டு லிங்கம். மலை ஃபுல்லாக சுற்றி சுற்றி லிங்கம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெருமாள், ஆஞ்சநேயர், சிவன், சிவபெருமான் எல்லாருமே இருக்காங்க இங்கே. ஆறுபடை வீடு இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகர், திருச்செந்தூர் செந்திலாண்டவர், பழனி தண்டாயுதபாணி, சுவாமிமலை நாதசுவாமி, திருத்தணி வள்ளி சுப்பிரமணியர் தெய்வானை, பழமுதிர்ச்சோலை முருகர் தெய்வானை, ஆறுபடை முருகர் கோவிலும் உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிங்கம்தான். மேலே இது மேலே சிவன் கோவில். மேலே பார்த்தீங்கன்னா சிவசிவா ஓம் நமச்சிவாயா. அது கீழே பார்த்தீங்கன்னா உள்ள பெரிய லிங்கம். இப்போ அவரோட தரிசனத்தை பெற்று தான் வந்தோம்.
நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. கண்டிப்பாக சேலம் வந்தீங்கன்னா சேலத்துலேருந்து கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர்னா
பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பதினஞ்சு கிலோமீட்ரு.
அரியானூர், சீரகாப்பாடி.
அரியானூர் சீரகாப்பாடி ஃபுல்லாக வந்து லிங்கம் தான். மலை மேலே கீழேருந்து மேலே வரைக்கும் ஆயிரத்தெட்டு லிங்கம். மேலேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, ஆறுபடை வீடு முருகர் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. இது காரணம் வந்து எங்கள் அண்ணன் தான். அண்ணன் கூப்பிட்டு வந்தார். சேலத்தில் எல்லா கோயிலுக்கும் கூப்பிட்டு போயிருக்காரு. இது ஃபஸ்ட் டைம் வரேன் இங்கே. ரொம்ப சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, தம்பி சொல்லிக்கிட்டே இருந்தார், இந்த ஆயிரத்தெட்டு லிங்கம் போகணும் போகணும் போகணும்னு.
ம்
அது இன்னைக்கு பௌர்ணமி எப்போ அது இன்னைக்கு அது
பௌர்ணமி எதுமா அவரோட பாக்கியம் கிடச்சிது.
இப்போ இன்னைக்கு நாங்கள் வரணும்னு ஒரு பிராப்தம் இருந்திருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக கோயில் சுற்றி ஃபுல்லாக லிங்கம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. கண்டிப்பாக சேலம் வந்தீங்கன்னா கோயிலுக்கு வாங்க. கோயில் என்ன ஒரு
அரியானூர் அரியானூர் அரியானூர்
அரியனூர் சிவன் கோயில் எல்லாமே உள்ள எல்லா கோயிலுமே இருக்குது. ஆயிரத்தி எட்டு லிங்கம் வந்து கீழேருந்து மலை
சிவன் சிவன் கோவில், பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், அறுபடை வீடு முருகன்,
ராமர் கோவில் எல்லா கோயிலுமே உள்ளே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கீழேருந்து மேலே வரைக்கும் சுற்றி லிங்கம் தான். அப்புறம் பெரிய லிங்கம் மூ மூலவர் தானே பெரிய லிங்கம்.
மூலவர் மூலவர்.
நல்ல சூப்பரான அருமையான தரிசனம் கிடச்சிது. எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். அதுவும் பௌர்ணமி எதுவும் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.